இதுவரை மூசா நபி அவர்களின் காலத்தில் வாழ்ந்த கொடியவர்களின் வரலாற்றை பார்த்தோம். இந்த தொடரில் மூசா நபி அவர்களின் பிறப்பிலிருந்து அவர்களின் வரலாற்றை பார்க்கலாம். ஃபிர்அவ்ன் என்ற கொடியவன் சர்வாதிகார ஆட்சி செய்து ஆண் மக்களை கொலை செய்து கொண்டிருந்த சமயத்தில்தான் மூசா நபி அவர்கள் பிறக்கின்றார்கள். இவர்களின் தாய் தந்தையரின் பெயர்கள் குர்ஆனில் இடம்பெறவில்லை. இப்படி இருக்கும் நேரத்தில் ஆண் பிள்ளையாக பிறந்ததைக் கண்டு கடும் அச்சத்தில் அவரின் தாய் இருந்தார்கள். அந்த சமயத்தில்தான் இறைவன் அவர்களின் தாயிடம் பேசினான். அல்லாஹ் இது போன்று இன்னொரு பெண்மணியுடனும் பேசியிருக்கின்றான். அவர்தான் ஈசா நபியின் தாய் மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். மூசா நபியை இறைவன் ஃபிர்அவ்னின் ஆட்களிடமிருந்து காப்பாற்றவே அவரின் தாயிடம் பேசினான். இறைவன் அவர்களின் தாயிடம், கவலைப்படாதீர்கள், நீங்கள் இவரை பெற்றுள்ளீர், முதலில் இவருக்கு பாலூட்டு, பின்பு இவரை கடலில் போடுங்கள், என் மீது நம்பிக்கை இருந்தால் பயப்படாமல் போடுங்கள், அவரை பச்சிலம் குழந்தையாக போட்டுவிட்டோமே என்று கவலையும் படாதீர்கள், நிச்சயம் உமது குழந்தையை மூசாவை உம்மிடமே கொண்டு வந்து சேர்த்து விடுவேன், அது மட்டுமல்லாமல் அவரை எனது தூதராகவும் ஆக்கியுள்ளோம் என்று அவரின் தாய்க்கு நற்செய்தி கூறினான். இவருக்கு பாலூட்டு, இவரை பற்றி நீ பயந்தால் இவரை கடலில் போடு, பயப்படாதே, கவலையும் படாதே, அவரை உன்னிடம் நாம் திரும்ப ஒப்படைத்து அவரை தூதராக ஆக்குவோம் என்று மூசாவின் தாயாருக்கு அறிவித்தோம். திருக்குர்ஆன் அத்தியாயம் 28 வசனங்கள் 7. பின்பு அவரின் தாயார் இறைவனின் கட்டளைக்கு இணங்க மூசா நபியை கடலில் போட்டார்கள். கடலில் போட்டார்கள் என்றவுடன் அப்படியே தூக்கி போட்டு விட்டார்கள் என்று எண்ணிவிடக்கூடாது. குழந்தையை பெட்டிக்குள் வைத்தோ அல்லது பரிசலில் போட்டோ கடலில் விட்டிருப்பார்கள் என்று நினைத்துக் கொள்ள வேண்டும். இதை பற்றி இறைவன் எதுவும் குறிப்பிடவில்லை. கடலில் போடப்பட்ட குழந்தையை ஒரு கூட்டம் பார்க்கிறது. அது வேறு யாரும் இல்லை, ஃபிர்அவ்ன் கூட்டம்தான். உடனே ஃபிர்அவ்னிடம் கொண்டு செல்லப்படுகிறது. அவன் தான் ஆண் குழந்தைகளை கொல்பவன் அல்லவா? உடனே அங்கே ஃபிர்அவ்னின் மனைவி ஆசியா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், இக்குழந்தையை நீங்கள் ஒன்றும் செய்து விடாதீர்கள், இவரை நாமே வளர்ப்போம், நமக்கு இவர் கண்குளிர்ச்சியாக இருப்பார், மேலும் இவரை நாம் வளர்ப்பு மகனாக பாவித்துக் கொள்வோம் என்றார்கள். அதற்கு அக்கொடியவனும் ஹாமானும் சரி என்றான். அவனுக்கு இறைவனின் சூழ்ச்சி தெரியாதல்லவா? அவன் வளர்க்கும் மகன் மூலமாகவே அவனுக்கு அழிவு வரும் என்பது தெரியாதல்லவா? பொறுத்திருந்து பார்க்கலாம் இறைவன் சூழ்ச்சி எவ்வாறு இருந்தது என்று. தங்களுக்கு எதிரியாகவும் கவலையாகவும் ஆவதற்காக ஃபிர்அவ்னின் குடும்பத்தார் அவரை எடுத்துக்கொண்டனர். ஃபிர்அவ்னும் ஹாமானும் அவ்விருவரின் படையினரும் தப்பு கணக்கு போட்டு விட்டனர். எனக்கும் உமக்கும் இவர் கண் குளிர்ச்சியாக இருக்கட்டும், இவரை கொல்லாதீர்கள், இவர் நமக்கு பயன்படலாம் அல்லது இவரை மகனாக்கிக் கொள்ளலாம் என்று ஃபிர்அவ்னின் மனைவி கூறினார். அவர்கள் விளைவை அறியாதிருந்தனர். திருக்குர்ஆன் அத்தியாயம் 28 வசனங்கள் 8 தொடக்கம் 9 வரை. நாம் பெற்றெடுத்த பச்சிளம் குழந்தையை கடலில் போட்டோமே, அவரின் நிலை என்ன ஆனதோ, யார் எடுத்தார்களோ என்ற கேள்விகளுடன் வெறுமையடைந்து இருந்தார் அவரின் தாய். பின்பு அவர் மூசாவின் சகோதரியை அழைத்து, உன் தம்பியின் நிலைமையை அறிந்து வாருங்கள், ஆனால் நீங்கள் பார்ப்பது யாருக்கும் தெரியக்கூடாது, பிறருக்கு தெரியாதவாறு அறிந்து வாருங்கள் என்று அனுப்புகிறார்கள். அவர்களும் யாருக்கும் தெரியாதவாறு மூசாவை கவனித்துக் கொண்டிருந்தார். பின் தன் தாயாரிடம் திரும்பச் சென்று தன் தம்பியை ஃபிர்அவ்ன் தான் எடுத்து வளர்க்கிறான் என்ற செய்தியை கூறினாள். அதனால் அவரது தாயார் நிம்மதியாக இருந்தார்கள். மூசாவின் தாயாரின் உள்ளம் வெறுமையானது. அவரது உள்ளத்தை நாம் பலப்படுத்தி இருக்காவிட்டால் அவர் உண்மையை வெளிப்படுத்தி இருப்பார். அவர் நம்பிக்கை கொண்டோரில் ஒருவராக ஆவதற்கு இவ்வாறு செய்தோம். நீ அவரை பின்தொடர்ந்து செல் என்று மூசாவின் சகோதரியிடம் அவரது தாயார் கூறினார். அவர்கள் அறியாத வகையில் தொலைவிலிருந்து அவள் பார்த்து கொண்டிருந்தாள். திருக்குர்ஆன் அத்தியாயம் 28 வசனங்கள் 10 தொடக்கம் 11 வரை. ஃபிர்அவ்னின் அவனது கூட்டத்தாரிடம், இப்போது நான் தத்தெடுத்த பிள்ளைக்கு பாலூட்டுவதற்காக ஒரு செவிலியரை நியமிக்கச் சொல்கிறான். அவர்களும் பாலூட்டும் தாய்மார்களை அழைத்து வந்தார்கள். ஆனால் யாரிடத்திலும் அந்த குழந்தை மூசா நபி அவர்கள் பால் அருந்தவில்லை. இத்தகவலை அறிந்த தாயார் ஃபிர்அவ்னின் இடத்துக்கு செவிலியர் பெண்மணி போன்று வந்து தன் குழந்தைக்கு தாமே பாலூட்டும் பாக்கியத்தினை பெற்றார். இறைவனின் வாக்குறுதி என்றுமே உண்மையானது. அவன் வாக்குறுதி அளித்தவாறே குழந்தையை தாயிடம் சேர்த்தான். இறைவன் இம்மாதிரி நிகழ்வுகள் நிகழாவிட்டிருந்தால் மூசா நபியின் தாய் மிகவும் வெறுமை அடைந்திருப்பாள். அந்த வேதனையின் காரணமாக உண்மையை எதிரிகளிடம் கூறியிருப்பார். அப்படி எதுவும் நிகழாமல் இருக்கவே இவ்வாறு நாம் செய்தோம் என்று குறிப்பிடுகிறான். பாலூட்டும் பெண்களை முன்பே அவருக்கு மூசாவுக்கு தடுத்திருந்தோம். உங்களுக்காக இக்குழந்தையை பொறுப்பேற்று வளர்க்கும் ஒரு குடும்பத்தினரை பற்றி நான் உங்களுக்கு கூறட்டுமா? அவர்கள் இவரது நலனை நாடுபவர்கள் என்று அவள் கூறினாள். அவரது தாயார் கவலைப்படாமல் மனம் குளிர்வதற்காகவும் அல்லாஹுவின் வாக்குறுதி உண்மை என்பதை அவர் அறிவதற்காகவும் அவரை மூசாவை அவரிடம் திரும்பச் சேர்த்தோம். எனினும் அவர்களில் அதிகமானோர் இதை அறிய மாட்டார்கள்.
திருக்குர்ஆன் அத்தியாயம் 28 வசனங்கள் 12 தொடக்கம் 13 வரை. இறைவன் மூசாவிடம், அவர் வளர்ந்து பெரியவராகியதும் நீங்கள் குழந்தையாக இருக்கும் போது உமது தாயாரிடம் உம்மை பெட்டிக்குள் வைத்து போடச் சொன்னோம், அவரும் அதை செய்தார். பின் உமது எதிரியின் மூலமாகவே உம்மை வளர்க்கச் செய்தோம். பின் தாயாரிடமே உம்மை திரும்பி சேர்ப்பதாக வாக்குறுதி அளித்தபடி உம்மை சேர்த்தோம். பிறகு என் அன்பையும் உன் மீது செலுத்தினோம். எப்படியெல்லாம் உம்மை உமது இறைவன் காப்பாற்றியுள்ளான் என்பதை நினைவு கொள்ளுங்கள் என்று இறைவன் மூசா நபிக்கு நினைவூட்டுகிறான். இவரை, இக்குழந்தையை பெட்டிக்குள் வைத்து அதை கடலில் போடுவாயாக. கடல் அவரை கரையில் சேர்க்கும். எனக்கும் இவருக்கும் எதிரியானவன் இவரை எடுத்துக்கொள்வான் என்று உமது தாயாருக்கு அறிவித்தோம். எனது கண்காணிப்பில் நீர் வளர்க்கப்படுவதற்காக உம் மீது என் அன்பையும் செலுத்தினேன். உமது சகோதரி நடந்து சென்று இக்குழந்தையை பொறுப்பேற்பவரை பற்றி நான் உங்களுக்கு அறிவிக்கட்டுமா என்று கேட்டார். எனவே உமது தாயின் கண் குளிர்வதற்காகவும் அவர் கவலைப்படாமல் இருப்பதற்காகவும் அவரிடம் உம்மை திரும்பச் சேர்த்தோம். நீர் ஓர் உயிரை கொன்றிருந்தீர். உம்மை கவலையிலிருந்து காப்பாற்றினோம். உம்மை பல வழிகளில் சோதித்தோம். மத்தியன் வாசிகளிடம் பல வருடங்கள் வசித்தீர். மூசாவே, பின்னர் நமது திட்டப்படி வந்து சேர்ந்தீர். திருக்குர்ஆன் அத்தியாயம் 20 வசனங்கள் 40.